இரண்டாவதாக ஒரு முனது வாழ்க்கையில் ஒருவர் மறுமைக்காக தயாராக இருக்கிறார் என்பதற்கான மிக பிரதானமாக நபித்தோழர்கள் நபித்தோழர்கள் எடுத்த கவனம் அவங்க மறுமைக்கு தயார் என்கின்ற சிந்தனையில் அவங்க எடுத்த கவனம் சராசரி மனிதனாக இருக்கிற நேரத்தில் அவர் எடுத்த கவனம் என்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய மிக பிரதானமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் அவங்களோட வாழ்க்கையில் நபித்தோழர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் மிக பிரதானமாக கவனம் எடுத்த பகுதியாக நீங்கள் பார்க்கலாம் கடன் என்கின்ற பகுதியில் அவங்க மிக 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 கவனம் எடுத்து ரசூலுல்லாய் சல்லா அலேசலாம் அவர்கள் கூட எகத்துவத்திலிருந்து ஐந்து நேரம் தொழுது ஜக்காத்து கொடுத்து ஜிஹாது செய்து என்னமெல்லாம் செய்த நபித்தோழர்களாக இருந்தாலும் எது வந்தா தொழுவிக்க மாட்டாங்க அவர் கடனாளியாக இருந்தால் தொழுவிக்க மாட்டார் இஸ்லாமிய ஆட்சியுடைய ஆரம்பத்தில் அதுக்கு பின்னால கடனா அவங்க பொருட்படுத்தாங்க பைத்துல் மாலெல்லாம் நிரம்பி வழிகிற நேரத்தில் என்னது யாரெல்லாம் சொத்தை விட்டு செல்கிறாரோ அவருடைய சொத்து அவருக்கு போய் சேரும் கடனை விட்டு செல்கிறாரோ நாங்கள் என்ன செய்வோம் அடைப்போம் என்று முடிவெடுத்தார்கள் ஆரம்ப காலகட்டத்தில் கடனை விட்டு நம்ம என்ன செய்ய மாட்டோம் மாட்டோம் அப்படி என்றால் இதை இதை எதை உணர்த்த வந்தாங்க ரசூல் செல்ல செல்லம் நீ மறுமை வெற்றி என்றால் எதில கூடாது உனக்கு கடனுக்கான வழிவகைகளை நீ செய்திருக்க வேண்டும் அல்லது நீ கடன் எடுத்திருக்க கூடாது இந்த ரெண்டு லோட்டை என்ன செய்திருக்கணும் அவனுக்கு நடந்திருக்க வேண்டும் என்று இதனாலதான் அதாவது அப்துல்லா சுபேர் ரதி அல்லா்கள் அவர்கள் சொல்கிறார்கள் அதாவது ஜமல் யுத்த நேரத்தில் சொல்கிறார்கள் இன்றைக்கு நடக்க ஜமல் யுத்தம் நடந்த யுத்தம் இன்றைக்கு கொல்லப்படுகின்றவர்களில் ஒன்றில் தாலிம் அல்லது மகு அநியாயம் இழைக்கப்பட்டவர் அல்லது அநியாயக்கார் ரெண்டு தான் என்ன செய்வார்கள் கொல்லப்பட போறாரு நான் நினைக்கிறேன் கொல்லப்படுறவங்கள நான் ஆரம்பமாக என்ன செய்வேன் கொல்லப்படுவேன் நினைக்கிறேன் அக்பரி ஹம்மி லதை இன்றைய நாளில் எனக்கு மிகப்பெரிய கவலை தெரியுமா எனது கடன் அப்படின்றார் இன்றைய நாள் எனக்கு மிகப்பெரிய அதாவது கவலையும் வேதனையும் எதென்று என்று சொன்னால் எனது கடன் தான் என்றார் அப்படி என்றால் ஒரு யுத்த காலத்தில் இருந்து அவர் யோசிக்க வேண்டிய எவ்வளவோ பிரதானமான பகுதிகள் இருக்கு அவர் எதை யோசிச்சாரு கடனத்தை என்ன செஞ்சார் யோசிச்சாரு காரணம் என்னன்னா நீங்க எல்லா வகையில வெற்றி பெற்று விட்டாலும் அடுத்த தடை உங்களுக்கு எதுக்கு போடப்படும் இந்த கடனுக்கு தான் என்ன செய்யும் போடப்படும் என்கின்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம் அதனால் அப்துல்லா பின் சுபேர் அதாவது சுபைர் பின் யுத்த காலத்தில் வச்சு சொன்னது என்ன சொன்னால் இன்றைய தினத்தில் எனக்கு மிக பாரமாக இருப்பதெல்லாம் இது எனது கடனை பற்றி தான் காரணம் அந்த கடன் என்பது அடைக்கப்படவில்லை என்று சொன்னால் அவருக்கு மக்களுடைய சொத்தும் அவருடைய சொத்தும் அவருடைய பொருளாதாரத்தை கலந்து இருந்துச்சு அவரை நம்பி நிறைய மக்கள் என்ன செஞ்சாங்க பொருட்களை அவற்றை கொடுத்துட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்ப அவர் அது அநியாயமாக போக கூடாதுக்கு நிலமாகவும் வீடாகவும் மாற்றி மாற்றி வச்சிருந்தாரு அப்ப அதனால அவர் கேட்கிறாரு அப்துல்லாவே நீ நினைக்கிறியா நம்ம திருப்பி கொடுத்துட்டோம் சொன்னால் எங்கட சொத்துல ஏதாவது எங்களுக்கு மிஞ்சுமே நினைக்கிறியான்னு கேட்கிறான் அப்படி கொடுக்குற நேரத்துல அது கூட கடனுக்குள்ள என்ன செஞ்சிருக்கும் மிக்ஸ் ஆகி இருக்கும் என்று அப்துல்லா பின் சுபை இடத்தில் சுபை அவ்வாம் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம் உமர் ரதி அல்லா அவனோட மரணிக்கிற நேரத்தில் முதலாவது அப்துல்லா பின் சுபை உமர் அல்லா அவனுக்கு மகனுக்கு என்ன சொன்னாரு அதைத்தான் சொன்னார் எது என்ன கடனை அவர் பார்த்தா எழுவ நேரம் திருகம் என்ன செஞ்சது இருந்தது யார் யார்ட்ட கேட்டு எப்படி எப்படி அடைக்கணும் என்று சொல்லி சொல்லி கொடுத்தார்கள் காரணம் அவர் மக்களுடைய பொறுப்பில் இருந்ததனால வைத்துமால எடுக்காம என்ன செஞ்சாரு அவர் தனியாக தன் குடும்பங்களிடத்தில் கடன் எடுத்து தன் வாழ்க்கை என்ன செய்தார் கொண்டு போனார் அப்படி என்பதனால அதே போல ஜாப்பில் அவருடைய தந்தை அவர் மரணிக்கிற நேரத்தில் என்ன சொன்னாரு ரெண்டு விஷயம் சொன்னார் மகனை நான் நினைக்கிறேன் என்ற யுத்தத்தில் நான் முதலாவது அதாவது முதலாவது கொல்லப்படுகின்றவர்கள் ஒருவராக நான் என்ன செய்வேன் இருப்பேன் நினைக்கிறேன் எனக்கு மிகப்பெரிய விஷயமாக இருப்பது எது எனது கடன் அதே போல ஒன்பது சகோதரிகள் இருக்கிறாங்க அவங்களோட என்ன செய்ய நல்ல முறையில் நடந்துகோங்க என்று சொல்லி சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம் மரண நேரத்தில் அவர்களுடைய சிந்தனையில இருந்ததெல்லாம் எது தெரியுமா இந்த கடன் தான் இதனால தான் இபுனோமர் சொல்கிறார்கள் நான் எப்பொழுது தூங்கினாலும் இரண்டு இரவுகள் கடக்காது எனது தலையணை கீழே எதிரிக்கும் என்ற எனது வசியத் யாருக்கு என்ன கொடுக்கணும் என்ன வரணும் எப்படி என்ன செய்யப்படணும் அந்த பகுதி எப்பொழுதும் என்னிடத்தில் என்ன செய்யும் இருந்து கொண்டே இருக்கும் என்றான் இன்றைக்கு உண்மையிலேயே எல்லா விஷயத்தையும் அவசர அவசரமாக செய்து முடிக்கக்கூடிய அமைப்புல எங்கள்கிட்ட என்ன இருக்குது மொபைல் போன் இருக்குது எல்லா பலாயம் இதை தவிர ஏதே வசியத்தை தவிர எல்லா வலாய் மத என்ன செய்யும் இருக்குமே தவிர இலகுவாக பதிவு செஞ்சு கொள்ள முடியும் இலகுவா எதை கொடுக்கணுமாக இருந்தாலும் எதை எடுக்கணுமாக இருந்தாலும் சரி ஒரு வாய்ஸ் நோட் வடிவிலோ எழுத்து வடிவிலோ ஏதோ ஒரு வகையிலே ஒரு மனிதனுக்கு என்ன செய்யலாம் தண்ட காரியங்களை நிர்வகிச்சிடலாம் காரணம் நாளை மறுமை என்று வருகிற நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் என்பது ஒரு பிரதானமான பகுதியாக என்ன செய்யும் அந்த இடத்துல இருக்கும் என்பதை பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதரர்களை இரண்டாவது ஒரு மும்மினிடத்தில் இருக்க வேண்டிய விஷயம் கடன் எடுத்தல் என்பது நடந்துவிட்டால் தண்ட வாழ்க்கையில் அவன் செய்ய வேண்டிய விஷயம் யாருக்கு எவ்வளவு போக வேண்டும் யாரிடத்திலிருந்து எவ்வளவு வர வேண்டும் வர வேண்டும் என்ற பகுதி கூட நாளை மறுமையில் உங்களுக்கு நன்மையாக என்ன செய்யலாம் வந்து விடலாம் ஆனால் கொடுக்க வேண்டும் என்கின்ற பகுதி இருக்குது இது கட்டாயம் என்ன செய்ய வேண்டும் எழுதப்பட்டிருக்க வேண்டும் வசியத்து சொல்லப்பட்டிருக்க வேண்டும் இரண்டு இரவுகள் ஒரு மூவினுடைய நாட்கள் அது இல்லாமல் என்ன செய்யக்கூடாது தாண்ட கூடாது அப்படி என்று சொல்லி ரசூல்லாய் சல்லாஹலாம் சொல்கிறார்கள் அது அப்துல்லா உமர் ரொம்ப சொல்கிறார் என்பதை பார்க்கிறோம் இது இரண்டாவது நிலை